லே ஆ மாடி சாம பாரு குடும்பம் தான பேத குடும்ப பாப்ப ஆமா தெற நீ உனக்கு வந்து யாரும் கச்சமுண்டே அவள தேர்க்க வேண்டியது ஆ மாடி கச்சமுண்டே பேத குடும்ப வந்து ஜெம்மாட்டீனா பட் கேவுல வந்தையா மாட்டே நீ போய் பன்ன செய்து பண்ணா என்ன ஒரு கம்பே ஒரு குளிச்சு படுத்துறானடா 나 بود كده வர கஷ்டம் இல்லை நான் வந்து குத்துறேன் போய் மா இன்னைக்கேக்கே ரொம்ப சுத்த ஆயனேசி ஆயுத பேரு குட்ட குட்ரப்ப

அடி கொடூ குட பாரு யா என்னடா ஏய் வாமா போட போடு போடு இது நான் பட்ட சாடி இருக்கேன் நம்ம கூட என்ன మా ఇంటికి ఎప్పుడు వచ్చినాడు అమ్మా ఎమ్మా మా ఇల్లు చూడబోతే ఇల్లంతా కడిగి పెట్టినట్టుకుండా అదే నా ಮಚ್ಚಿನ <laughs> ಆಯ್ನಾಯ எாத்தோ இல்லை மரியாதான் ஆச்சு போசாலும் எவர்த்த கேந்த மனுஷி கதா மன மன தோ பி மன எட்டே அட்ட கதா அவுன காட்டே மனி போய் அடிக்கம் அனுக்கோ மனக்கேமேதம்மா இன்ட்டுக்கு அடி போதும் இன்ட்டுக்கடி சரி சேனக்கடி தான் சேனல் காத்தே வங்க தடுக்கட போய் காலசந்த கோசி குடும்ப

சரி எ போய் அடினா ஓகேமா ஆ இன்னைக்கு ரானூர்வா நாலு வங்க பிந்துமா தப்புக்கு அடினா அது தப்பு அண்ணா சவிக்கா அண்ணா முகடாலே அது ஏமனா அது தெ ஏ நூர்தான் பாபால் போது నువ్వు చెప్పలే నాకు చెప్పమని చెప్పండి ఎవరు మాట చేసుకోవాలి అసలు చెప్పలే చెప్పనే మాట అని అడిగితే అమితి ఖాయలేదు పిన్ அப்படண்ணா போது வந்த கனிம ஓகே நிதா அந்த எந்தபிதா எத்தேபி ஜோகிராடிபிடபிட குடிச்சே வெயிட் அன்னி வா வந்துட்டனாயிடு வந்துட்டாயிடு தாங்க வந்துட்டாயிடு அத புடிச்சுட்டு போறவா போச்சு வந்து நிந்துடா அங்க இருந்து என்ன தாவுறதமா இந்த ரோட்ல தான் பண்டானோ பாம்மா டைப் பண்ணு பாம்மா வாங்க வெல்காரே பாம்மா இங்க பார்த்த இடத்துக்கு வந்துரு ஆ कन्नரோ வல வந்துங்கலா ஓல் தெங்கடிக்கு வந்து பாம்மா நான் சப்பன கண்ணை நான் மூறா இந்த ஒரு தரை வெச்சு டான் ட்ரை இல்ல அந்த பாட்டுல சொல்லுச்சானே அந்த என்ன போய் சத்தனுகுங்க அம்மா என்ன ஆட்ட விட்டுட்டுட்டான் டா பை சொல்லுங்க ஆ டிக்கெட் తీกೊಂಡ பாத்து உடம்பு சத்தனுகுங்க அம்மா என்ன அந்த సరే పాణిగనా ఎప్పుడు ఈ ప్రకారం ఉడిందో పెట్లు రామచంద్రాడి పాలుకి ఆడుస్తున్నాడు నాకేమన్నా పాలు వస్తాయి నాకు అక్కడికి పాలు వయసు சரி எவரி அேவகி தேன ஆக ஏன் ஆறு பூனு பூல குமே துமி பூவா அன்னம் வேணும்

சரி அனுப்போய் அம்மா ஓ தேவக்கம்மா பசி பிள்ள பக்க அன்னம் அலவடி அந்த அன்னம் உண்டே பெட்டம்மா அந்த அன்னம் பெட்டே ஆக அன்னம் கதா ஏமே கூடு

சரி சரி ஆடபுடி ஆகிட்டு அது மாடிகாடி क्या <coughs> मैच <laughs>